பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். மறுபடியும் ஜெபிக்கலாமாங்க நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். காலையில் எல்லாரும் ஆலயத்துக்கு போனீங்களா? ஆராதனைக்கு போனீங்களா? என்ன பிரசங்கம் பண்ணாங்க ஞாபகம் இருக்குதா? ஆண்டவர் உங்களோடு என்ன பேசினார்? எதுக்கு ஆலயத்துக்கு போறோம்? சிறோ கடமைக்கு போயிட்டு காணிக்கை போட்டு வர்றதுக்கா? ஆண்டவர் நம்மோடு பேசணும், ஆண்டவருடைய வார்த்தை நம்மை சந்திக்கணும், ஆண்டவர் இந்த நாளில் என்னோடு பேசி ஆசீர்வதிக்கணுன்ற ஒரு ஜெபத்தோடு போகணும். நான் ஒவ்வொரு முறை ஆராதனைக்கு ஏதாவது ஒரு கிறிஸ்துவ கூட்டத்தை போனால் கூட என்னோடு பேசும் ஆண்டவரே என்று என்னை ஒப்பு கொடுத்து எதிர்பார்ப்போடு போவேன். இன்றைக்கு அங்கே எங்கள் சர்ச் ஆராதனையில கர்த்தர் என்னோடு பேசினார். ஆண்டவர் எனக்கென்று வார்த்தை கொடுத்தார். உண்மையில நான் ரொம்ப சந்தோஷம், ஆவியிலே உற்சாகப்படுத்தப்பட்டேன். ஒரு ஊழியக்காரர் பிரசங்கம் பண்ணும்போது கர்த்தர் என்னோடு பேசி ஆசீர்வதித்தார். எங்க சபை குறித்த பல வெளிப்பாடுகள் சபையில வெளிப்பட்டு நிறைய ஊழியங்களை செய்ய கர்த்தர் இன்றைக்கு வழிவாசலை திறந்து கொடுத்தார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நேற்று தினத்திலே நம்ம பார்த்தோம்ல, பற்பல பாஷைகளை பேசுதல், அதாவது டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் டங்ஸ், அதாவது அன்னோன் டங் என்பது அந்நிய பாஷை. ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை நேற்றைக்கு விளக்கி சொன்னேன். அதற்கு சில உதாரணங்களை சொன்னபோது நீங்கள் விளங்கி கொண்டீங்க. அப்ப அந்நிய பாஷை பேசுவது, தேவனோடு பேசுவது, ரகசியம் பேசுவது எல்லா விசுவாசிகளும் கட்டாயம் பெற்றுக்கொள்ள வேண்டிய அனுபவம். ஆனா பற்பல பாஷை, டிஃபரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் டங்ஸ் என்பது வரம். 1 கொரிந்தியர் 12:10 வாசிக்கிறோம்ல, டிஃபரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் டங்ஸ், அது வரம். இந்த வாரம் எப்படி செயல்படுகிறது என்பதைத்தான் நேற்றைய தினத்துல ரெண்டு உதாரணங்களோடு நான் விளக்கி சொன்னேன். எப்படி ஹிந்தி மொழியில அவங்க பேசி அந்த அவங்களுக்கு தெரியாத மொழியில பேசின போது ஒரு ஆத்மா ரட்சிக்கப்பட்டது என்பதை. ரஷ்யாவில் போய் ஒருத்தர் திடீர்னு ரஷ்ய மொழியில பிரசங்கம் பண்ணி எப்படி நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டாங்க என்பதை. அமெரிக்கா தேசத்துல ஒரு வாலிபன், அவர் ஆர்மியில ட்ரைனிங் எடுத்து கொண்டிருந்தார். நல்ல ஒரு விசுவாசி. அந்த ஆர்மியில ஒரு ஜூ, ஒரு யூதன், அமெரிக்காவில நிறைய யூதர்கள் இருக்கிறாங்க. அதுல ஒரு ஜூ, ஒரு யூதன் கூட ஒரு வாலிபன் மிலிட்ரியில ட்ரைனிங்ல இருந்தார். ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். இவர் பிலீவரு. யூதர்கள் இயேசுவை மேசியாவா நம்ப மாட்டாங்க. அவங்க உடனே பழைய ஏற்பாட்டை மாத்திர நம்புவாங்க. ஆனா அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. ஒரு நாள் அவர் சொன்னார், ஒரு ப்ரேயர் மீட்டிங் இருக்குது, நான் இன்னைக்கு போறேன், நீ வர்றியா? நீ கூப்பிட்ட உடனே ப்ரேயர் மீட்டிங்னா நாங்கெல்லாம் கூடி வசனத்தை தியானிச்சு ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்ன உடனே நீ வான்னு சொல்லி அன்பா கூப்பிட்ட உடனே இந்த யூத வாலிபன், சரி நான் வர்றேன், நீ என்னதான் பண்ணீங்க பார்க்கறதுக்கு வரேன்னு சொல்லி சும்மா வேடிக்கை பார்க்கலாம் நீ வந்தார். அவங்க ரெண்டு ஒரு ஃப்ரெண்டு அங்கே பாட்டு பாடினாங்க, வசனத்தை தியானிச்சாங்க. அதெல்லாம் அந்த யூத வாலிபன் கேட்டுக்கொண்டே இருந்தார். அவங்க ஏன்னா அவனுக்கு அது மேல நம்பிக்கை கிடையாது. அவங்க பழைய ஏற்பாடு மாத்திரம்தான் நம்புவாங்க.
மேசியா இனிமேதான் வரப்போறாரு அப்படின்னு சொல்லி இயேசு வந்து மரித்து உயிர்த்தெழுந்ததை அவங்க நம்புகிறது இல்லை. சில யூதர்கள் நம்புவாங்க, அவங்க ரட்சிக்கப்படுறாங்க. இந்த தம்பிக்கு நம்பிக்கை இல்லை. அப்ப ஜெப நேரம் வந்தாரு, எல்லாம் ஆவில நிரம்பி ஜெபிக்கும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாரு. என்ன புதுசா ஏதோ பாஷையெல்லாம் பேசுறாங்க, அந்நிய பாஷையில பேசினாரு. திடீரென்று ஒரு ஆள் இப்ப சத்தமா பேசுறதை கேட்டோடனே இந்த வாலிபனுக்குள்ள ஒரு ஷாக்கிங், அப்படியே அதிர்ச்சியோடு பார்த்துக்கிட்டே இருந்தார், கேட்டுக்கொண்டே இருந்தார். அது வந்து ஒரு அதிர்ச்சியோட கேட்டுக்கொண்டே இருந்தார். ஜெபக்கூட்டம் முடிந்தது. அவர் சொன்னாரு, இந்த கூட்டத்துல ஹீப்ரு மொழி யாருக்காவது தெரியுமான்னு சொல்லி. ஆச்சுன்னா ஹீப்ருலாம் யாருக்கும் தெரியாது, ஆங்கிலம் தான் தெரியும். இல்ல அந்த அவர் வந்து ஹீப்ரு மொழியில பேசினாரு. அவர் கூட்டிட்டு கேட்டா, எனக்கு ஹீப்ருவா, எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் அந்நிய பாஷையில பேசினேன்னு சொன்னார். இந்த வாலிபனுக்கு ஆச்சரியம் என்னன்னா, அவன் வந்து யூதன், அவங்க ஹீப்ரு மொழி படிப்பாங்க, பழைய ஏற்பாடு ஹீப்ரு மொழியில் எழுதப்பட்டது, கட்டாயம் ஹீப்ரு மொழி படிச்சிருப்பாங்க. அந்த கூட்டத்திலேயே ஹீப்ரு மொழி தெரிஞ்ச ஒரே ஆள் இந்த யூத வாலிபன் தான். ஆனா அங்க ஜெபிக்கும் போது ஒருத்தர் அந்நிய பாஷையில அவர் பேசினாரு, அது ஹீப்ரு லாங்குவேஜ், ஹீப்ரு மொழியில. இவர் சொன்னா எவ்வளவு அழகா தெளிவா ஹீப்ரு மொழியில மிஸ்டேக் இல்லாம பேசினாரு. இயேசுடைய மகத்துவங்கள், அவர் தேவன் என்பதை குறித்து புகழ்ந்து அவர் பேச பேச என்கிட்ட பேசுற மாதிரி இருந்து எனக்கு ஆச்சரியம்னு சொல்லி. அப்பதான் அந்த நண்பர் சொன்னார், இது பரிசுத்த ஆவியானுடைய வரம். அப்ப ஒன்னு ஆண்டவர் நேசிக்கிறதுனால உனக்கு தன் அன்பை வெளிப்படுத்த தன்னுடைய மொழி இந்த ஹீப்ரு மொழி மூலமா பேசி இருக்கிறார் என்று அவருக்கு சுவிசேஷர் சொன்னார். இதுதான் வந்து இந்த வரம் கிரியை செய்வது, ஒரு ஆத்மாவை தொடுவதற்கு. எங்க வீட்டுல ஒரு நாள் என் உறவினர் ஒருவர் அவருடைய மகளோடு வந்திருந்தாங்க ஒரு காரியமா ஜெபிக்க. அந்த நேரம் ஒரு தீர்க்கதரிசி அம்மா வந்தாங்க. அவங்க வந்த உடனே அவங்களுக்கு நல்ல பழக்கம், கத்தர் அனுப்புனா திடீர்னு வருவாங்க. அவங்களுக்கு தமிழ் கூட வாசிக்க தெரியாது, ஸ்கூலுக்கு போய் படித்ததே கிடையாது. ஆனா தீர்க்க தரிசன அபிஷேகம் பெற்றவங்க கத்தர் அனுப்புகிற இடத்துக்கு போவாங்க, ஜெபம் பண்ணி தீர்க்க தரிசனம் சொல்லிட்டு போய்கொண்டே இருப்பாங்க. அவங்க எங்க வீட்டுக்கு வந்த உடனே ஜெபம் பண்ணுவதற்கு பாய் விரித்த உடனே என் சொந்தக்காரங்களும் ஜெபிக்கிறேன்னு அவங்களும் இன்னும் பயபக்தியா இருந்தாங்க. ஆவியானவர் இறங்கினார் பாருங்க. அவங்க இங்கிலீஷ்ல தெளிவா பேசுற, கிராமட்டிக்கலா இங்கிலீஷ்ல அங்க வந்து என் உறவினர் மகளோடு பேசினார். அவருடைய பிரச்சனை அதெல்லாம் சொல்லி சொல்யூஷனை சொல்லி ஆங்கிலத்துல அழகா பேசி ஜெபம் பண்ணி முடிச்சாங்க. அவங்க பேசுறது ஆங்கிலம்னு அவங்களுக்கே தெரியல. அந்த தீர்க்கதரிசி சொன்ன தீர்க்கதரிசிக்கு ஆங்கில மொழின்னு தெரியல, அந்நிய பாஷை பேசுறோன்னு பேசி ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் போயிட்டு வான்னு போய்கொண்டே இருந்தாங்க. என்னுடைய உறவினர் மகள் கேட்ட, யாருன்னா இது இவ்வளவு அழகா இங்கிலீஷ் பேசுறாங்கன்னா அவங்களுக்கு தமிழ் கூட வாசிக்க தெரியாது. இதுதான் வரம். பரிசுத்தாவியானவர் இறங்கி உன்னோடு பேசுவதற்கு தேவன் அந்த வரத்தின் மூலம் உன்னை சந்தித்தார். அதன் மூலமா அந்த மகள் இயேசுவை அறிந்து கொண்டு ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு இயேசுக்கு சாட்சியாய் இருந்து கொண்டிருக்கிறாள். பாத்தீங்களா, அது வரம். அந்த வரம் செயல்படும் போதுதான் இந்த உலகத்தில் உள்ள ஏதோ ஒரு பாஷையை பேசுவது, அது சுவிசேஷம் அறிவிக்கவும் இயேசுடைய அன்பை வல்லமை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஆத்துமாக்களை ரட்சிப்புக்குள்ளே நடத்தவும். இந்த வரங்கள் எல்லாமே ஆத்துமாக்களை ரட்சிப்புக்குள்ளே நடத்தி வருகைக்கு ஆயத்தப்படுத்ததான். இதை மறந்துடக்கூடாது. பெருமைக்காக அல்ல, அதனால்தான் பாருங்க, இந்த பற்பல பாஷை என்பது இந்த மாதிரி உலகத்தில் உள்ள ஏதோ ஒரு மொழியை பேசுவார். ஆவியானவர் இந்த அபிஷேகம் இறங்கும் போதுதான் அது வெளிப்படும். இதை நாம இந்த சாட்சிகள் மூலம் நம்ம அறிந்து கொள்ளுகிறோம். அடுத்தது ஒரு வரம் பாருங்க, பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதல், இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் the tongues. அது பாருங்க, 1 கொரிந்தியர் 12 அதிகாரம் 10 வசனத்துல பாருங்க, அந்த வரங்களை பற்றி சொல்லப்பட்ட இடத்துல இருக்குதா? 1 கொரிந்தியர் 12:10 வேறொருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதல், இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் the tongues. அது வியாக்கியானம் பண்ணுகிற ஒரு வரம். அது டிரான்ஸ்லேட் பண்ணுவதில்லை. ஒருத்தர் ஆங்கிலத்தில் பேசினா தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்களா, அது டிரான்ஸ்லேஷன், மொழிபெயர்ப்பது. ஆனா அந்நிய பாஷையில பேசி அது பொழுது டிரான்ஸ்லேஷன் அல்ல, வியாக்கியானப்படுத்துவது. அது ஆவியானவர் அவருடைய அர்த்தத்தை சொல்லி வியாக்கியானப்படுத்துவது. பழைய ஏற்பாட்டு காலத்துல தானியேல் 5 அதிகாரம் 25-28 வரை வாசிக்கும் போது ஒரு ராஜா பாவம் செய்கிறான். துணிகரமா பாவம் செய்த போது ஒரு விரல் தோன்றி சுவத்தில எழுதின மெனே மெனே தெக்கேல் உப்பார்சின் என்று சொல்லி ஒரு வார்த்தை எழுதப்பட்டது. அது என்ன பாஷை, அதுக்கு என்ன அர்த்தம் ஒன்றும் தெரியல. உடனே அந்த ஞானிகளை எல்லாம் கூப்பிடுறான், பாபிலோன் தேசத்தை ஞானிகள்லாம் வாங்க, இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம், ஒரு விரல் தோன்றி எழுதினது கண்டுபிடி சொல்லுங்கன்னா யாராலும் கண்டுபிடிக்க முடியல. தானியேலை கூப்பிட சொல்றாங்க. தானியேல்னு ஒரு ஞானி இருக்கிறான், அவன் தேவ ரகசியங்களை அறிந்தவன், அவன் மூலமா வெளிப்படுத்தப்படலாம். தானியேல் வந்த உடனே மெனே மெனே தெக்கேல் உப்பார்சின், அது ஒரு அந்நிய பாஷையில் எழுதப்பட்ட வார்த்தை. அதற்கு தானியேல் வியாக்கியானப்படுத்துகிறார். முதல்ல சொல்லப்பட்ட மெனேவுக்கு வேற அர்த்தம், ரெண்டாவது சொல்லப்பட்ட மெனேவுக்கு வேற அர்த்தம். நீங்க அந்த வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அது மூன்று அந்த விளக்கம் கொடுத்து அந்த ராஜாவுக்கு வரக்கூடிய நியாய தீர்ப்பை குறித்து வெளிப்படுத்தி அன்றைக்கு இரவே அந்த ராஜா கொலை செய்யப்பட்டு விட்டான். அது வியாக்கியானப்படுத்துவார். அதே மாதிரி இந்த நாட்களிலேயும் பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்டு நம்ம ஜெபிக்கும் போது அந்த பரிசுத்த ஆவியில் அந்நிய பாஷை பேசும்போது அதற்கு அர்த்தம் உண்டு. பாருங்க, 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் பாருங்க. 1 கொரிந்தியர் 14:13 பாருங்க. அந்தபடி அந்நிய பாஷையில் பேசுகிறவன் அதன் அர்த்தத்தையும் சொல்லத்தக்கதாய் விண்ணப்பம் பண்ண கடவன். நம்ம பேசுற அந்நிய பாஷை யாருக்குமே அர்த்தம் விளங்காது. அதனால அதை உளர்றாங்கன்னு நினைக்காருங்க. அதுக்கு அர்த்தம் உண்டு. தேவன் அதை அறிந்து கொள்ளுவார், கர்த்தர் அதுக்கு அறிந்து கொள்ளுவார், பரிசுத்த ஆவியானவருக்கு தெரியும். அப்ப அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. பேசுகிற நமக்கு அந்த அர்த்தம் தெரிய வேண்டுமானால் நம்ம ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, நான் பேசுற அந்நிய பாஷைக்கு எனக்கு அர்த்தம் தெரியணும்னா அதை வியாக்கியானப்படுத்துகிற வரம் நமக்குள்ள செயல்படும் போது நம்ம பேசுற அந்நிய பாஷைக்கு ஆவியானவர் வியாக்கியானப்படுத்தி அர்த்தத்தை விளங்க பண்ணுவார். இதை நீங்க ஜெபம் பண்ணி பெற்றுக்கொள்ள முடியும். நான் அபிஷேகம் பெற்று பல வருஷம் ஆவில நேரம் அந்நிய பாஷையில பேசுவேன். ஒரு மகிழ்ச்சி இருக்கும், பக்தி விருத்தி அதெல்லாம் உண்டாகும், சந்தோஷம் இருக்கும். ஆனா அர்த்தம் ரொம்ப நாளா தெரியாது.
சில வருஷங்கள் கடந்த பிறகு ஒரு நாள் இந்த வசனத்தை கொண்டு ஆண்டவர் பேசினார். நீ பேசுற அந்நிய பாஷைக்கு அர்த்தம் இருக்குது தம்பி, நீ அதுக்காக ஜெபம் பண்ணா அந்த வியாக்கியான வரம் செயல்படும் போது நீ அர்த்தத்தை அறிந்து கொள்ள முடியும். எனக்கு இந்த வசனத்தை ஆண்டவர் விளக்கின போது உடனே எனக்கு ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட். நான் ஒரு தோட்டத்துல போய் ஜெபம் பண்ணேன், எங்க வீட்டுல அந்த தோட்டத்துக்கு போனேன். இந்த வசனத்தை வச்சு எனக்கு அர்த்தம் தெரியணும், நான் பேசுற அந்நிய பாஷைக்கு அர்த்தம் இருக்குது எனக்கு தெரியணும், ஆவியானவர் எனக்கு வியாக்கியானம் பண்ணி தரணும்னு நான் காத்திருந்து ஜெபம் பண்ணேன். கொஞ்ச நேரம் காத்திருந்து நான் ஜெபிக்க ஜெபிக்க ஆவியானவர் இறங்கினார். பரிசுத்தாவில நிரம்பி அந்நிய பாஷை பேச ஆரம்பித்த போது ஆண்டவர் எனக்கு வியாக்கியானம் தெரியணும், அர்த்தம் தெரியணும், அந்த கிருபை எனக்கு வேணும்னு ஜெபிக்கிறேன். டக்குன்னு என் இருதயத்துல அந்த வியாக்கியான வசனம் வெளிப்பட்டது. நாவல் அந்நிய பாஷை வருது, இருதயத்தில் அதனுடைய அர்த்தம் எனக்கு தெளிவாய் சொல்லப்படுகிறது. அதை யோசிக்கிற அந்த வார்த்தை, அந்த ஆண்டவர் பேசுகிற வார்த்தை. ஒரு 5-10 நிமிஷம் ஆச்சு, நிறுத்திட்டேன். ஆண்டவரே உள்ளத்துல தெளிவா பேசுறாரா, நான் பேசுற அந்நிய பாஷைக்கு இதான் அர்த்தமா, இது எனக்கு உண்மையா, இதை பத்தி எனக்கு அப்ப தெரியாது. ஊழியத்தின் ஆரம்ப காலம் நான் கேள்விப்படவே இல்லையா, அது மாதிரி நிறைய பார்த்ததே இல்லையா. அப்படி யோசிக்கிறேன். திடீர்னு ஆவியானவர் இறங்கினார். மறுபடியும் அந்நிய பாஷை பேசும்போது என் உள்ளத்துல அந்த சத்தம் கேட்குது ஆவியில, சந்தேகப்படாதே, நான் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறேன். அதன் பிறகு என் வாழ்க்கையில மாற்றம் என்னன்னா, நான் ஆவில நிரம்பி அந்நிய பாஷை பேசும்போதெல்லாம் நான் துதிக்கிறேனா, ஜெபிக்கிறேனா, கர்த்தரோட பேசுகிறேனா, மன்றாடுகிறேனா, பரிந்து பேசுகிறேனா, ஆவியானவர் என்ன பேசுகிறார் எல்லாம் என் ஆவியில தெளிவாய் தெரியும். என்னால் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிந்தது. இந்த வியாக்கியான வரம் செயல்படும் போது நீங்க பேசுற அந்நிய பாஷைக்கு நீங்கள் வியாக்கியானப்படுத்த முடியும். சிலர் என்ன அந்நிய பாஷை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 19 அதிகாரம் 6 வசனத்துல பாக்குறோம்ல. அப்ப அந்நிய பாஷை பேசி தீர்க்க தரிசனம் வியாக்கியானப்படுத்தும் போது அது தேவனுடைய தீர்க்க தரிசன வார்த்தையாக வெளிப்படுகிறது. இதைத்தான் நம்ம வேதத்துல நம்ம பார்க்கிறோம். பாருங்க, ஒரு சமயம் ஒரு முழு இரவு உபவாச ஜெபம், எல்லாரும் ஆவிலான ஜெபம், ஊழியக்காரர் நடத்தி கொண்டு உபவாச ஜெபம் நடந்து கொண்டிருக்கு. சிறு கூட்டம் ரூம்ல எல்லாரும் ஆவில நிரம்பி அந்நிய பாஷை பேசும்போது திடீர்னு ஒரு வாலிப தம்பி சத்தமா அந்நிய பாஷை பேசினான், ஆவில நிரம்பி. அப்ப எனக்கு ஒண்ணு தெரியுது, ஆண்டவர் பேசுறாரு, ஆவியானவர் பேசுகிறார், இது ஒரு தேவ செய்தி. அப்ப இவர் வந்து மொழிபெயர்ப்பார்னு பார்த்தா அவருக்கு அந்நிய பாஷை மட்டும்தான் பேசுறாரு, டிரான்ஸ்லேட் அதாவது அந்த வியாக்கியானப்படுத்தலை. 5 நிமிஷம் ஆச்சு, வியாக்கியானார் கர்த்தர் பேசுறது தெரியும், எல்லாம் அமைதியா கேட்கறாங்க. வியாக்கியானப்படுத்துற வர அவருக்குள்ள கிரியை செய்யல. அப்போ எனக்கு ஆண்டவர் ஏதோ செய்தி பேசுறாரு, என்னன்னு எனக்கு விளங்கல. எனக்கு அந்த நேரத்துல இந்த வரம் செயல்படலை, ஆனா கர்த்தருடைய செய்தின்னு தெரியுது. அப்ப நான் மனசுல யோசித்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு சகோதரி மேல் ஆவியானவர் இறங்கினார். இவர் பேசுற அந்நிய பாஷைக்கு அவங்க வியாக்கியானப்படுத்துறாங்க. அப்படியே கர்த்தருடைய வார்த்தை வருது. இவர் ஒரு அந்நிய பாஷை பேசுறாரு, அவங்க வியாக்கியானப்படுத்துறாங்க. அது முடிச்ச உடனே திருப்பி அந்நிய பாஷை பேசுறாரு, வியாக்கியானப்படுத்துறாங்க. அரை மணி நேரம் கர்த்தருடைய செய்தி சபைக்கு வந்து கொண்டே இருந்தாரு. அப்ப ஒருத்தர் அந்நிய பாஷை பேசும்போது இன்னொருத்தர் மூலமாய் வியாக்கியான வரம் வெளிப்படும் போது அவங்க அதை வியாக்கியானப்படுத்த முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. இதைத்தான் பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்துல பாருங்க, 27ஆம் வசனம், யாராவது அந்நிய பாஷையில் பேசுகிறது உண்டானால் அது 2 பேர் மட்டில் அல்லது மிஞ்சினால் 3 பேர் மட்டில் அடங்கவும், அவர்கள் ஒவ்வொருவராய் பேசவும் ஒருவன் அர்த்தத்தையும் சொல்ல வேண்டும். ஒரு அந்நிய பாஷை பேசினா ஒன்று அவங்களே வியாக்கியானப்படுத்தலாம், அல்லது வேறொருவருக்கு அந்த வரம் கிரியை செய்தா அவங்க வியாக்கியானப்படுத்தல, அர்த்தத்தை சொல்ல வேண்டும். அர்த்தம் சொல்லுகிறவன் இல்லாவிட்டால், வியாக்கியானப்படுத்துகிற வரம் பெற்றவன் இல்லாவிட்டால், சபையில சத்தமா பேசி மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணாம உங்களுக்கும் தேவனுக்கும் தெரிய பேச கடவன் என்று வசனம் சொல்லுகிறாரு. ஒரு சமயம் பாருங்க, ஒரு உபவாச ஜெபம் ஒரு பட்டணத்துல, ஒரு சகோதரர் டிஜேஎஸ் தினகரன், ஜீவானந்தம் 2 ஜெயின்ஸும் அந்த உபவாச ஜெபத்துல வந்திருக்கிறாங்க. 2 பேரும் செய்தி கொடுக்கறாங்க. அதனால பயங்கர கூட்டம். முதலாவது ஜீவானந்தம் அவங்க வந்து செய்தி கொடுத்து ஜெபம் நடத்துறாங்க. ஆவியானவர் இறங்கினார். அந்நிய பாஷையில தேவனுடைய வசன வார்த்தை வெளிப்படுகிறது. அப்போ அவங்க அந்நிய பாஷை பேசுறாங்க. உடனே ஆவியானவர் டிஜேஎஸ் தினகரனை தூண்டி எழுப்பினார். அவங்க ஸ்டேஜில் வந்து நின்னாங்க. இவங்க அந்நிய பாஷை பேச பேச இவங்க வியாக்கியானப்படுத்தினாங்க. எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. 2 தேவ மனிதர்கள், ஜீவானந்த பிரதர் அந்நிய பாஷை பேசுறாங்க, அதுக்கு வியாக்கியானப்படுத்துகிற அந்த வரம் பிரதர் டிஜேஎஸ்க்குள்ள கிரியை செய்த உடனே அவங்க அதுக்கு அது அர்த்தம் வியாக்கியானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அந்நிய பாஷை பேச பேச வியாக்கியானம். ரொம்ப மகிமையான ஒரு கூட்டமாக இருந்தது. இது மாதிரிலாம் நடந்து கொண்டு நடக்கிறது, இன்றைக்கும் நடக்கிறது. ஜெபங்களிலே, கூட்டங்களிலே, சபைகளிலே நடக்கிறது. அப்ப அது வியாக்கியானப்படுத்துகிற வரம். அதான் இதை குறித்து நம்ம அறிந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருக்கு நன்றி. நீங்க 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்தை நல்லா வாசித்து தெளிவா மனசுல பதித்து கொள்ளணும். அடுத்த